வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இந்தியா டுடேயுடைய நிகழ்ச்சி இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு மறுபடியும் ஒரு பெரிய பின்னடைவு. இப்போ ஞானேஷ்குமார் அவருடைய பிரச்சனையை பற்றி ராகுல் காந்தி மற்றவங்கெல்லாம் பேசுகிறத விட முன்னாள் தேர்தல் ஆணையர்களாக இருந்த ராவத் ஆகட்டும், அசோக் லவாசாவாகட்டும், குரோசி அவர்களாகட்டும், 3 பேரும் இன்றைக்கி ஞானேஷ்குமார் செய்கிறது சரியில்லை, தேர்தல் ஆணையம் என்ன தப்பு பண்ணுது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே தேர்தல் ஆணையர்களாக இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப போய் இறங்கினா சொல்ல முடியாது, ஓரளவுக்கு அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளு. இன்னொன்று, ஜனநாயக சீர்திருத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட எடுத்த ஒரு கருத்து கணிப்பில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 1% பீகாரில் ஒரே 1% வாக்காளர்களை மட்டும் பிஜேபி நீக்கினா 35 தொகுதிகள் பிஜேபிக்கு கிடைக்குது. இது இப்போ நடந்ததில்லை, போன தேர்தலே இதே மாதிரி தான் நடக்கிறது. டிக்கோரி தொகுதி, சம்சூம் தொகுதி, பகல்பூர் தொகுதி அப்படின்னு அவங்க ஒரு லிஸ்ட்டே படிக்கிறாங்க. பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்தா நல்லா அப்போ நமக்கு இது தெரியல. ஏன்னா பிஜேபி 20 வாக்கில் ஜெயிச்சிருக்குது, 28 வாக்கில் ஜெயிச்சிருக்குது, 2000 வாக்கில் ஜெயிச்சது. இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 தொகுதிகளில் இந்த மாதிரி. அப்போ போன தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் தனிப்பெரும்பான்மை கட்சி, அவருக்கு மெஜாரிட்டி வேணும்னா ஒரு 30 சீட் தான் தேவை. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா இதே 46 இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா போன தடவை தேஜஸ்வி தான் ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள். இப்போ போன தடவை தேர்தலில் வந்து இப்படி ஒரு வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு இன்றைக்கி பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து தெலுங்கானாவுடைய வழக்கறிஞர் அவர் வந்து ஜனாதிபதிக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நடந்துட்டு இருக்குது எது, ஜனாதிபதிக்கு வந்து டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுது. தொடர்ந்து இன்றைக்கி நம்ம நிறையா விஷயம் பேசினாலும் இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கும் போது நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம். சட்டப்படி இவர்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு தண்டனை தருவது கஷ்டம். ஏன்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட அமைப்புங்கிறதுனால உச்சநீதிமன்றம் ஒரு அளவுக்கு மேலே போய் பேச முடியாது. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரிகள், ஆமாங்க தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு வந்து இந்த மாதிரி அவங்கள பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டதெல்லாம் ரொம்ப தப்பு, தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையோடு நடந்து கொள்ளணும், நாங்கள்லாம் இருக்கும்போது எப்படி இருந்தது தேர்தல் ஆணையம், இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மம்தாவுடைய பேச்சு, அதாவது ஒரு மாநில அரசு அப்படிங்கிறது தேர்தல் அலுவலர்கள் மாநில அரசுல தான் தேர்தல் அலுவலர்கள் போவாங்க. எப்போ தேர்தல் ஆணையத்துக்கு பவர் அப்படின்னா தேர்தல் நடக்கும்போது. ஆனால் இப்போ திடீர்னு வந்து ஒரு தொகுதியில் வந்து அந்த வாக்காளர் சரிபார்ப்பில் வந்து 3 ஆஃபீஸர் சரியாக செயல்படல, அவங்கள தூக்குங்க அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடாது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும், இவங்க மேலே சில கம்ப்ளைண்ட் வந்துருக்குது, நீங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுங்க, இப்படி தான் சொல்லணுமே ஒழிய இவங்க விசாரிக்காமல் கொள்ளாமல் நீங்கள் பாட்டுக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அதிகாரத்தில் தலையிடுற மாதிரி. ஒன்று வேணால் வெளியில் இருக்கக்கூடிய சிபிஐ அமைப்பு இன்றைக்கி வந்து மேற்கு வங்காளத்துக்கோ தமிழகத்துக்கோ வர முடியாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து அதாவது நம்மளை கேட்காம உள்ள வர முடியாது சிபிஐ. இது மாநில அரசுக்கு கிடை இருக்கக்கூடிய அதிகாரம். ஒவ்வொரு புலனாய்வு அமைப்புக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம இடி வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது, இடி வந்து போய் வந்து இது பண்ண முடியாது, அதாவது சொல்லாமல் கொள்ளாமல் சர்ச் பண்ணி நோட்டீஸ் ஒட்ட முடியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையர் குரோசி அவர்களாகட்டும், லவசா அவர்களாகட்டும், ராவத் அவர்களாகட்டும், அவர்களுடைய பேச்சில் நம்ம ஒன்றும் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த தேர்தல் ஆணையம் நினைத்தால் பல விஷயங்களை சாதிக்க முடியும். ஒன்று வேணாம், இப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது இன்றைக்கி பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க அப்படின்னா இது ஒரு திட்டமிட்ட பிளான் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நல்லாவே தெரியுது தேர்தல் ஆணையத்துடைய நோக்கம் நேர்மையாக தேர்தல் நடத்துவதை அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேரை வெளியே அனுப்பணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக திடமாக இருந்திருக்காங்க. அதற்கு ஆதாரங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்கள் தூக்கிய ஆட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி, இப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் நம்ம சொல்லுவோம்ல, இவங்களுக்கு இவங்க தாங்க ஓட்டு போடுவாங்க, ஈஸியாக சொல்லிடலாம். இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியில் வந்து பிஜேபி ஜெயிக்குமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. யாதவர்கள் இருக்க தொகுதியில் வந்து நம்ம தேஜஸ்விக்கு ஓட்டு போடாமல் மோடிக்கு ஓட்டு போட போகிறாங்க. அப்போ அங்கெல்லாம் கொத்து கொத்தாக தூக்கியிருக்காங்க. யாராவது ஒருவர் பிராமின் இருக்க பகுதியிலையோ இல்லை பூமிகா இருக்க பகுதியிலையோ இந்த மாதிரி தூக்குனதா பேச்சே இல்லையே. இன்னொன்று, இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத இன்றைக்கி எதிர்கட்சிகள் தான் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, ஆளுகின்ற பிஜேபியும் நிதிஷ் கட்சியோ பெருசாக அதை ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. மேலே இருக்கவங்க 2-3 பேர் பேசுகிறாங்க, பெருசாக அதை ரியாக்ட் பண்ணி இதை கூடவே கூடாது, இதை செயல்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஞானேஷ்குமார் வெளிப்படையாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அப்போ வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தொடர்ந்து இதை பேசிகிட்டு இருப்போம். அதாவது ஸ்டாலின் போகிறாரு, மம்தா கட்சியை திட்டுறாங்க, எல்லா எதிர்கட்சியும் இந்த எஸ்ஐஆரை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வெளியான வீடியோ, அதாவது ஒரே ஆள் வந்து தேர்தல் ஆணையர்கள் உட்காந்துக்கிட்டு நிறைய பேரை வந்து சேர்த்து விடுறது. இன்னொன்றுங்க, ஒரு ஏரியாவில் வந்து நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா தப்பே இல்லாமல் மக்கள் பேச மாட்டாங்க. இப்போ மக்கள் பேசுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா கேட்பாங்கல்ல, என்னப்பா நீ எப்போ தேர்தல் ஆணையத்தில் இது கொடுத்துட்டியா, மனு கொடுத்துட்டியா? கொடுக்கலையேப்பா, அப்புறம் எப்படி உனக்கு வந்தது? நான் கொடுத்தேன், எனக்கு வரலையே. அப்போ இந்த பேச்சு எப்படி போகும்? ஒரு ஆள் கொடுக்கவே இல்லை, அவருக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க, ஒரு ஆள் கொடுக்குறாரு, அவர் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அதையெல்லாம் விட இவங்க சொன்ன போய் மொத்தமாக 98%, 2% தான் இவங்களுக்கு அப்ளிகேஷன் வரலையா, 98% அப்ளிகேஷன் வந்துருச்சு. அதில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அது பெரிய விவாத பொருள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அந்த 5ங்கிற ஒரு பின்னாடி ஒரு 10 பேரை நிற்க வச்சுட்டு பாருங்கள், இந்த யாருமே இந்த பின்னாடி நிற்கிற 10 பேர் யாருமே அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணியே தரல, ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஐடென்டி கார்டு வந்துருச்சுங்கிறார். ஏற்கனவே ஒரு இராணுவ வீரர் கதையை நம்ம சொன்னோம். கவுஹாத்திக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஊரில் வந்து இந்த வாக்காளருக்கு வந்து எழுதி கொடுக்கலான்னு வந்தால் உங்கள் பேரெல்லாம் சேர்த்துட்டோங்கிறாங்க. எப்படிங்க சேர்த்தீங்கன்னா நாங்களே கையெழுத்து போட்டோம். அப்போ என்னென்னா மேலே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒரு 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 விஷயத்தை சொல்கிறாங்க. என்னென்னா பாருங்க, இந்தந்த ஏரியாவில் இந்தந்த மாதிரி இருப்பாங்க. இது ஏற்கனவே இந்த நெட்வொர்க் பண்ணி கொடுத்தது யார்? ஆர்எஸ்எஸ். ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் வந்து இந்த ஏரியாவில் நமக்கு ஓட்டு கிடைக்காது, மொத்தமாக இதை தூக்குங்க. போன தேர்தல் முந்தின தேர்தல் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்குறது. பாருங்கள், இந்த தேர்தலெல்லாம் 38 வாக்கில் தான் ஜெயிச்சிருக்கோம், 40 வாக்கில் தான் ஜெயிச்சிருக்கோம். இங்கே இந்த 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 ஏரியாவை தூக்குங்க. வாக்குச்சாவடி வரைக்கும் இன்றைக்கி தேர்தலில் யார் முன்னணின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த மிஷினை வச்சு இந்த தரவுகள்லாம் யார்கிட்ட இருக்குது?
தேர்தல் ஆணையத்திட்ட இருக்குது. இதை ராகுல் காந்தி கேட்குறாங்க, எல்லா கட்சியும் கேட்குது, யாருக்கும் கொடுக்கல. குறிப்பாக தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த மின்னணு அந்த எவிடன்ஸை இன்னும் கொடுக்கல. அப்போ மின்னணு எவிடன்ஸை கொடுக்காம ரொம்ப நாள் இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆராய்ச்சி பார்க்குறதுக்குள்ளே அடுத்த தேர்தல் வந்துடும். இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து, ரெண்டும் ஒன்று தான், தேர்தல் ஆணையம் சேர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பற்றிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகாரில் நடத்திய எல்லா கருத்து கணிப்புகளை தாண்டி இப்போ மக்கள்கிட்ட இந்த தேர்தல் சீர்திருத்த அதிகார அமைப்பு வந்து ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. போன தேர்தலில் உங்கள் தொகுதியில் 32 வாக்குகளை ஜெயிச்சிருக்காரு, 40 வாக்குகளை ஜெயிச்சிருக்காரு. அதாவது 2000க்குள்ளே இருக்கிறதே கிட்டத்தட்ட 42 தொகுதிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5000த்தில் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிகள். இப்படி பார்த்தா ஒரு 70 தொகுதிகள். அப்போ மொத்தமாக இவங்க வெற்றியே கேள்விக்குறியாகக்கூடிய விஷயம். அப்போ இவங்க எப்படி ஜெயிச்சாங்க? அதையும் தாண்டி நிதிஷ்குமார் ரொம்ப அடிமாட்டு கிரேடு குறையுது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 28, 38, 40, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12, 8, இதில் ஜெயித்தவங்க எல்லாருமே பிஜேபி கேண்டிடேட். ஒருத்தர் கூட தேஜஸ்வி கட்சியில் யாருமே இந்த இந்த மார்ஜினில் ஜெயிக்கவே இல்லை. அப்போ எல்லாருக்கும் இயற்கையிலே ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அது எப்படிங்க பிஜேபி மட்டும் மார்ஜினில் ஜெயிக்குமா? நம்ம ஒன்றுமே புரியல. ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஹரியானாவில் பஞ்சாயத்து தேர்தலில் காங்கிரஸ் வெற்றின்னு அறிவிச்சிட்டாரு. அவர் வெளியில் போய் எல்லாம் பட்டாசு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிஜேபி கேண்டிடேட் இவர் தான் ஜெயிச்சிட்டாருன்ட்டார். உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் அந்த பொட்டியை எடுத்துகிட்டு வாப்பா, ஓட்டிங் மிஷின் எடுத்துகிட்டு வாப்பா, நாங்கள் இல்லை நாங்களே அழுத்தி பார்க்குறோம், நாங்களே ஒரு எக்ஸ்பர்ட்டை கொண்டு வரோம். ஆனால் நீலாம் எக்ஸ்பர்ட் கொண்டு வரோம், நாங்களே எக்ஸ்பர்ட் கொண்டு வரோம். எக்ஸ்பர்ட்டை வச்சு என்னென்னா பழையபடி காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கு. இது அப்போ பஞ்சாயத்து தேர்தலே இவ்வளோ முறைகேடு பண்ணக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் ஏன் வந்து பொது தேர்தலில் பண்ணக்கூடாது? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ இவர்கள் நினைத்து கொண்டிருப்பது என்ன? அதாவது இந்த விஷயம் அந்த விஷயம் சார், தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே பணம் செலவு பண்ணுறோம், தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே பிரச்சாரம் பண்ணுறோம். தேர்தல் ஜெயிப்பது அப்படின்னா அல்டிமேட் இலக்கு. எதிர்கட்சியை உடச்சி விடுறது, எல்லா விஷயத்தையும் பண்ணுறது தேர்தல். அந்த அந்த தேர்தலை ஜெயிக்கணும். அப்போ தேர்தலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும்னா பாபர் மசூதி பிரச்சனை கிளப்புறது, ராமருக்கு கோயில் கட்டுறது, இப்போ சீதாவுக்கு கோயில் கட்டுறது, இஸ்லாமியர்களை வெறுப்பாக பேசுறது, இப்படி எல்லா விஷயத்தையும் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஏன் இதை பண்ணக்கூடாது? சார் இவங்களுக்கு ரொம்ப யோசிக்கலாம் வேணாம். இவர்கள் எவ்வளோ நல்லவங்க அப்படின்னா, சண்டிகரில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் ஆணையர் என்ன பண்ணார்? வீடியோவில் மாட்டின ஆதாரம் என்ன? ஓட்டு போடுறாங்க, அதையே இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இப்போ அந்த அதிகாரி என்ன ஆனாருன்னே தெரியல. ஏன்னா அவருக்கு பெரிய பிரச்சனை நடந்திருக்காது, ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்போ பிஜேபி இருக்குங்கிற தைரியத்தில் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்காரர்கள் மேல்மட்டத்தில் ஊடுருவிட்டாருங்க. நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. அதான் இவர் நம்ம ராகுல் காந்தி சொன்ன மாதிரி அந்த இதை கிண்டுறாங்க, இது நம்ம அல்வா கிண்டுறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா யாரும் பழங்குடியினர் பட்டியலினர் மக்கள் யாருமே இல்லை. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய புதிய இந்தியா. அதனால் தேர்தல் ஆணையம் வழிக்கு வராது. நம்ம நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தேர்தல் ஆணையத்தை வந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றம் மலர வைக்க போகுதுன்னா நம்ம நினைக்கல, ஒரு எல்லை வரைக்கும் தான் போகணும். இப்போ கூட ஆதாரை வந்து நீங்கள் ஏற்றுக்கோங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கிட்டத்தட்ட 58 லட்சம் பேருக்கு வந்து 2 ஆதார் இருக்குது. இவங்களெல்லாம் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
சார், இது பழைய லெவலிருந்து மாற்றணும், இப்போதைக்கு மாறப்போவதில்லை. ஆனால் ஒரு விஷயம், இப்போ இந்தியா டுடேல இந்த மாதிரி முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் பேசுகிறது, ராகுல் காந்தி பேசுகிறது. இப்போ ராகுல் காந்தி ஒருத்தர் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் சின்ன மேட்ரு, எல்லாரும் பேசும்போது கண்டிப்பாக இது விவாத பொருளாக இருக்குது. பீகார் மக்கள் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பார்கள். நிறைய கருத்து கணிப்புலாம் அப்படி இருந்து தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவல் தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.